பிரபல நடிகை சரோஜா தேவி இறந்த மறுநாளே வீட்டுக்கு வந்த மர்ம பெட்டி, பார்த்து பார்த்து கதறிய மகன் மற்றும் மகள், அதிர வைக்கும் அதிர்ச்சி செய்தி. அதாவது பிரபல பழம்பெரும் நடிகையான சரோஜா தேவி அவர்கள் நேற்றைய தினம் காலமானார். இவரது இறப்பு பற்றி சமூக வலைதளங்களில் பலரும் பல்வேறு விதமாக கூறி வருகின்றனர். ஆனால் இவர் மரணத்தின் போது உண்மையிலேயே நடந்தது என்னவென்றால், இவர் காலையில் எழுந்து வழக்கம் போல இவருடைய நாளை தொடங்கியிருக்கிறார். அப்போது குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் சென்று சாமி கும்பிட்டுவிட்டு அதன் பிறகு வந்து சோபாவில் அமர்ந்து டிவியை ஆன் செய்திருக்கிறார். அதாவது டிவியை பார்க்க முயற்சி செய்யும் போது அப்படியே திடீரென மயங்கியும் விழுந்திருக்கிறார். அதன் பிறகு உடனடியாக இவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே மரணமடைந்திருக்கிறார். ஏனென்றால் மருத்துவர் இவரை பரிசோதித்து பார்த்துவிட்டு இவர் ஏற்கனவே மரணமடைந்து விட்டதாக கூறியிருக்கிறார். இப்படித்தான் இவரது மரணம் நிகழ்ந்ததாக இவரது மேனேஜர் மூலமாக உண்மை தகவல் வந்ததாக தமிழ் பிரபலம் பயில்வான் ரங்கசாமி கூறியிருக்கிறார். மேலும் சரோஜா தேவியை பொறுத்தவரையில் கடைசி காலத்தில் இவர் பரிதாப நிலையில் கஷ்டப்பட்டதாக சிலர் கூறி வருகின்றனர். ஆனால் அது முற்றிலும் பொய்யான தகவல். இவர் இவரது கடைசி மூச்சு வரையிலும் மகாராணி போல வாழ்ந்திருக்கிறார். காசு, பணம், கவனிப்பு என்று இவருக்கு எந்த விதத்திலும் குறைகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இவரது நெருங்கிய உறவினர் வட்டாரங்களிலிருந்து ஒரு சிலர் கூறும்போது, இல்லை இல்லை, சரோஜா தேவி கடைசி காலத்தில் மன உளைச்சலில் இருந்தார் என்றும் குடும்ப சூழல் இவருக்கு இணக்கமாக இல்லை என்றும் தெரிவித்து வருகின்றனர். இதில் எது உண்மை எது பொய் என்று இதுவரை தெரியாமல் இருந்தது. ஆனால் தற்போது நடந்த சம்பவம் ஒன்று இவர் கடைசி காலகட்டத்தில் நன்றாக வாழ்ந்திருக்கிறார் என்பதை தற்போது உணர்த்தியுள்ளது. ஆமாங்க, இவர் இறந்த மறுநாளே இவருக்கான இன்சூரன்ஸ் பணம் என்பது இவருக்கு வர இருக்கிறது. இந்த செய்திதான் இப்போது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதாவது இவரின் இறப்புக்கு பிறகு இவருக்கு ஐந்து கோடிக்கும் அதிகமாக இன்சூரன்ஸ் பணம் வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இவர் இறப்பதற்கு முன்பே பல வருடங்களுக்கு முன்பே இவர் பெயரில் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறார். அதுவும் ஐந்து கோடிக்கும் அதிகமாக இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அப்படியென்றால் இவர் கடைசி வரை நல்ல மனநிலையில்தான் இருந்திருக்கிறார். இவருக்கு பிறகு அந்த பணம் இவரது மகன் மற்றும் மகளுக்கு செல்ல வேண்டும் என்றும் இவர் நினைத்திருக்கிறார். அப்படியானால் இவரை மகன் மற்றும் மகள் இருவரும் நல்ல முறையாக பார்த்து வந்துள்ளனர் என்பதை இதன் மூலம் உணர முடிகிறது. ஆனாலும் இந்த இன்சூரன்ஸ் தகவலும் கூட அதிகாரப்பூர்வமாக தெரியவில்லை. இதுவும் சமூக வலைதளங்கள் வாயிலாக இப்படியான பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. ஆக மொத்தம் இவர் விவரம் தெரிந்த காலத்திலிருந்து, அதாவது சினிமாவில் பதினேழு வயதில் குரூப் டான்சராக உள்ளே வந்த ஒரு சில மாதங்களிலேயே நாயகியாக மாறிவிட்டார். ஆக நாயகியாக மாறிய காலத்திலிருந்து இவர் இறக்கும் தருவாய் வரையிலும் அந்த கடைசி நாள் வரையிலும் இவர் மகாராணி போலவே வாழ்ந்திருக்கிறார் என்றுதான் நிறைய பிரபலங்கள் கூறியிருக்கின்றனர். மேலும் இவரை பற்றிய பலரும் அறிந்திராத சுவாரஸ்யம் என்னவென்றால், இவர் மேக்கப் இல்லாமல் எந்த ஒரு படத்திலும் நடிப்பதற்கு ஒப்புக்கொள்ளவே மாட்டாராம். அதுவும் இவருடைய ஐம்பது வயதுக்கு பிறகு இவர் மேக்கப் இல்லாமல் நடிப்பதென்றால் அப்படி ஒரு படமே தேவையில்லை என்றும், எப்போதும் நான் அதிக மேக்கப்போடு தான் நடிப்பேன் என்றும் ஒவ்வொரு படத்தின் தயாரிப்பாளர்களிடமும் இவர் கராராக கூறிவிடுவாராம். இவர் கடைசியாக தமிழில் நடித்த ஆதவன் படத்தில் கூட இவர் அதிக மேக்கப்பில் தோன்றியிருப்பார். இந்த ஒரு கண்டிஷனை போட்டுவிட்டு தான் இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டாராம். ஆகவே சரோஜா தேவிக்கு கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி என்றெல்லாம் புனை பெயர்கள் உண்டு. ஆனால் இந்த பெயர்களை விட இவருக்கு மிகவும் பொருத்தமான பெயர் என்றால் மேக்கப் சரோஜா தேவி என்பதுதான் என்று இவருக்கு நெருக்கமானவர்கள் பலரும் கூறுகின்றனர். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த உலகத்தில் அதிக காலம் மேக்கப்பில் வாழ்ந்த ஒரு பெண்மணி யார் என்றால் அது சரோஜா தேவி தாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், சரோஜா தேவியை பற்றி உங்கள் நினைவுக்கு வரும்போது இவர் நடித்த எந்த படம் உங்களுக்கு நினைவுக்கு வரும் என்பதை பற்றி கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.